வாயில வடை சுட்டது யாருங்க? annamalai. உங்க ஜி modi தான் இதெல்லாம் பாஞ்சு லட்சம் போடுறோன்னு சொல்லிட்டு போடல, எதுவுமே செய்யல. இப்போ மட்டும் நீங்க அரசு வேலை கொடுத்துருவீங்களா? மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்க பாக்குறதுக்கு annamalai பேசுற பேச்சு இது. காமராஜருக்கு பிறகு எங்கேயுமே அணையே கட்டலையாம். இது நீ குடியாத்துல பேசுற. குடியாத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் விவசாய நிலங்கள்லாம் விவசாயிகள் செழிப்பாக இருக்கார்கள் என்று கேட்டால் தலைவர் கலைஞர் கட்டிய மோர்தனா அணை, வேலரசம்பட்டு அணை, இப்படி எங்க vellore மாவட்டத்திலே பல அணைகள் இருக்குது. ராஜாத்தோப்பு அணை, இப்படி tamilnadu முழுக்க அணைகள் கட்டியது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டும்தான் annamalai. இதெல்லாம் வரலாறு தெரிஞ்சுன்னு பேசணும். வரலாறு தெரியாது எவனோ எழுதி கொடுத்தான்னு பேசிட்டு போயிருந்த. நீ வந்து எங்க தலைவர் தளபதியை பார்த்து சொல்றாரு, எழுதி வச்சுன்னு பேசுறாரு சொல்லிட்டு நீ தான் எவனவனோ தப்பு தப்பா எழுதி கொடுத்தா annamalai நீ பேசுற. காமராஜர் ஆட்சிக்கு பிறகு அணை கட்டலாம், அணைகள் கட்டப்பட்டதே திமுக ஆட்சியில் தான். தலைவர் கலைஞருக்கு இன்னொரு பேருண்டு, கல்லணை கட்டிய கரிகாலன், தமிழினத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர். முதல் முதல் விவசாயிகளுக்கு இந்திய துணைக்கண்டத்தில் இலவச மின்சாரம் வழங்கிய தலைவர் டாக்டர் கலைஞர். அதனால வந்து எல்லாமே பேசுறது annamalai, எல்லாமே பொய். vellore parliament நம்ம ஜெயிச்சிரோன்றாங்க. நான் annamalai சொல்றேன், உங்களுக்கு புதுவை உட்பட நாற்பது தொகுதியில tamilnadu ல பாஜகவுக்கு தலைமை பாராளுமன்ற தொகுதி எதுன்னு கேட்டா vellore பாராளுமன்றம். ஏன்னா உங்களுக்கு சரியான ஒரு ஆளுத்தர் மாட்டிக்கிறார் பாவம் ஏசி சண்முகம். ஆமா, நீங்க என்னதான் அந்தர் பல்ட்டி அடிச்சாலும் annamalai சொல்றேன், என்னதான் அந்தர் பல்ட்டி அடிச்சாலும் உண்மையில ஏசி சண்முகம் பாவம் தான். ஒரு ஒரு முறையும் பணத்தை கொடுத்து கொடுத்து எல்லாம் கரையுது. எம்பி election நிக்கிறேன், எம்பி election நிக்கிறேன், எம்பி election நிக்கிறேன். அந்த ஆளை அவரை பாவம் போட்டு கரைஞ்சி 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 ஒண்ணு இல்லாத நடுநிலைக்கு வச்சுட்டு இப்போ அவர் பாவம் நெளிஞ்சு போய் ஒரு விக்க ஒண்ணு மாட்டிக்கின்னு உங்க கூட சுத்திட்டு இருக்காரு. பாவம் பரிதாபம் தான் இருக்குது. விட்டுடுமா vellore parliament அடிக்காம விட்டுருமா? நல்ல சாப்பாடு கொடுத்து ஐநூறு ரூபாய் கொடுத்து அவங்க வரும்போதே சொல்லிட்டாங்க, ஐயோ நாங்க திமுக நாங்க எப்படி வரதுன்னு. நீ எந்த கட்சினா இருமா, அங்க நான் கூட்டம் காட்டணும், அவங்க தான் எனக்கு சீட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அங்க நிக்கிறதுக்கு ஆள் இல்ல. ஏன் ஏ சண்முகம் இவ்வளவு பயப்படுறாருன்னு தெரியல. அங்க தாமரில் தான் நிப்பாங்களா, அது சும்மாவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்க வேஸ்ட், நீ செலவு பண்றது பணம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட். குத்து கூட்டணும் வந்து கூட்டத்தை காமிச்சு ஆஹா எனக்கு இவ்வளவு கூட்டம் கூடிச்சு பாரு, பதினெட்டோ பத்தொன்பது செல்போன் திருடு போச்சான் annamalai பேசிட்டு இருக்கும்போது. கில்லி கில்லி மாதிரி ஜெயிப்போம். அப்புறம் ரெண்டு லட்சம் ஓட்டுல நாங்க vellore parliament அடிச்சு தூக்குவோம். போன முறை மாதிரிலாம் இல்ல, இந்த மாதிரி ரெண்டு லட்சம் ஓட்டுல உதயசூரியன் ஜெயிக்கணும்னு annamalai சொல்றேன். நீ பேசுற பொய்யெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. நைனா. பாரதிய ஜனதா கட்சியினுடைய tamilnadu தலைவர் annamalai, உங்களுக்கு தெரியும், அவர் தொடர்ந்து என் மண் என் மக்கள் என்று சொல்லி ஒரு யாத்திரை வருகிறார். அந்த என் மண் என் மக்கள் என்கின்ற யாத்திரையை தொடங்கும் பொழுது annamalai நான் நடப்பாதையாக செல்லப் போகிறேன் என்று சொன்னார். அதாவது நடந்தனே tamilnadu ஃபுல்லா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நான் நடந்தனே போவேன்னு சொன்னார். அப்படி அப்புறம் ஆடு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, நடந்தா கால் வலிக்கும்னு சொல்லி ஒரு சொகுசு வாகனம். ஆமா, அந்த வாகனம் எப்படிப்பட்ட வாகனம் நிறைய பேசியாச்சு. அந்த ஆள் என்னைக்கு அந்த என் மண் என் மக்கள் பாத யாத்திரை தொடங்கினாரோ அன்னைக்கு வந்து பேசிட்டே இருக்கிறேன், எல்லாரும் பேசுறாங்க. அதுல தான் வராரு அவர் நடக்க. ஏன்னா கூட்டம் குறைச்சலா இருந்தா கூட்டமே இல்லாத இடத்துல கூட்டத்து நடுவில் இறங்கி ஆடு நடந்து வருது annamalai. அந்த என் மண் என் மக்கள் யாத்திரை ஒரு பொய், வாய்த்தந்தா பொய் தான்.
நாங்கள் வந்து வந்துட்டா அத்தை பண்ணோம் இத்தை பண்ணோம் இத்தை பண்ணோம், பத்து வருஷமா யாரடா கிழிச்சிருந்தீங்கன்னு யாரும் கேட்கல கூட்டத்தில். பத்து ஆனால் ஒரு சிலர் கேட்டாங்க, கரெக்ட், ஒரு சிலர் கேட்டாங்க, பத்து வருஷமா நரேந்திர modi பிரதமராகிறாரு, என்ன கிழிச்சாரு, இப்ப வந்து திரும்பி மூணாவது முறை modi பிரதமராக வந்தா மூணாவது முறை பாஜக ஆட்சிக்கு வந்தா அத்தை பண்ண போறோம் இத்தை பண்ண போனோம், பத்து வருஷம் உங்கள்கிட்ட ஆட்சி கொடுத்துமே என்னத்தை நீ போட்டு கிழிச்சேன்னு கேட்டாங்க. வாய் திறந்தா பொய் தான். இப்போ எங்க மாவட்டம் vellore parliament, vellore பாராளுமன்ற தொகுதிக்கு annamalai, அந்த தொகுதியில் ஒரு பெரிய கூட்டம் வந்துருச்சு, ஸோ vellore parliament ல தாமரை ஜெயிச்சிரும் அப்படிலாம் annamalai வந்து பெனாத்திட்டு இருக்கு, புலம்பிட்டு இருக்கு annamalai. அந்த vellore parliament ல வந்து அங்க இதுக்கு முன்னால் நின்று இரண்டு முறை வெற்றி வாய்ப்பு இழந்த, இரண்டு முறை தோல்வி அடைந்த புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் ஏ சி சண்முகம் அவர் தான் candidate அங்க. நல்லா அவர் தலைய மிளகா அரைக்கிறானுங்க தனியா, எவ்வளவு சாப்பிட முடியுமோ நல்லா சாப்பிட்றானுங்க. அவர் ஏசி சண்முகம் போன முறை நின்று தோத்த உடனே நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிச்சு. போன முறை தோத்த உடனே ஒரு ரெண்டு வருஷம் பிறகு தெரியும், ஒரு இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாவே vellore parliament டே சுத்திட்டு இருக்கார் அவர் ஏசி சண்முகம். vellore பாராளுமன்றம் என்பது vellore, அணைக்கட்டு, கேவிக்குப்பம், குடியாத்தம், ஆம்பூர், vaniyambadi, ஆறு தொகுதி vellore parliament. இதுல தெரியும் என்ன தாமரையில் ஜெயிச்சிடணும்னு சொல்லி, ஏன்னா நல்ல ஒரு ஏமாளி சிக்கினாங்க bjp கிட்ட. அந்த ஏசி சண்முகத்தை வச்சு bjp க்கார செலவா வைக்கிறான் vellore parliament ல ஜெயிச்சிடலாம்னு சொல்லி. அணைக்கட்டு தொகுதி இறையன்காடுல அமித்ஷாவை கூட்டின்னு வந்து மீட்டிங் போட்டாங்க. அங்க அணை அந்த இறையங்காடு தொகுதி அவங்க அமித்ஷா கூட்டின்னு வந்து bjp மீட்டிங் போட்டாங்க பாருங்க. அதுக்கு நல்லா பணத்தை கொடுத்து ஏசி சண்முகம் ஆட்களை கூட்டின்னு வந்துட்டார். இவங்க இறையன்காடுல மீட்டிங் போட்டாங்கல்ல பாரதிய ஜனதா கட்சி சார்பா, அது ஏசி சண்முகம் போட்ட காசு கொடுத்து அவர் ஏற்பாடு பண்ண மீட்டிங் தான். அதுவே திமுக தொகுதி, அணைக்கட்டு தொகுதி. அங்க vellore மாவட்ட திமுக செயலாளர் இளம் புயல் எங்கள் ஆர் உயிரண்ணன் ஏ பி நந்தகுமார் அங்க எம்எல்ஏவா இருக்கிறார். அந்த தொகுதியில போய் இவங்க போடுறாங்க, அங்கெல்லாம் பப்பு ஆகாது. போட்டுட்டு இவர் vellore நிற்கிறான்னு சொல்லி இவங்க bjp க்கார எங்க vellore, அணைக்கட்டு, கேவிக்குப்பம், குடியாத்தம், vaniyambadi, ஆம்பூர் இந்த ஆறு தொகுதியில vellore parliament டுக்கு சம்பந்தப்பட்ட ஆறு தொகுதியில bjp இருக்காங்கல்ல, அவங்க டீ குடிக்கணும், பஜ்ஜி சாப்பிடணும், எதுவாக இருந்தாலும் ஏ சண்முகம் தான் காசு கொடுக்கணும். ஏ சண்முகம் காசுல தான் இந்த ரெண்டு வருஷமா ஓடி நிற்குது bjp க்கார பொழப்பே. நல்ல துட்டு துட்டு பணம் காசு மணி மணி அப்படின்னு கானா பாலா பாடின மாதிரி துட்டு காசு மணி மணி ஏசி சண்முகம் கொட்டுறாங்க, கொட்டோ கொட்டோன்னு. அதில் ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னால் annamalai வந்து vaniyambadi, ஆம்பூர், இங்கே பேரணாம்பட்டு, குடியாத்தம், கேவி குப்பம், அணைக்கட்டு, vellore லாம் சுற்றிட்டு போயிட்டு அங்கே போகும்போது எவ்வளோ பொய் பேச முடியுமோ அவ்வளோ பொய். அங்கே வந்து அங்கே பேசும்போது annamalai vellore இல் வந்து இங்கே வந்து தாமரை தான் ஜெயிக்க போகுது, நீங்கள் வந்து தாமரைக்கு ஓட்டு போடணும். மூணாவது முறை நாங்கள் ஆட்சி அமைச்சோம்னா அடுத்து மீண்டும் மூணாவது முறை பாஜக ஆட்சி அமைச்சு எங்கள் நரேந்திர modi ஜி அவர் பிரதமராக வந்துட்டார்னா எல்லாருக்கும் அரசு வேலை கொடுத்துரும். அதாவது குடும்ப குடும்பத்துக்கு ஒருத்தருக்கான், எல்லாருக்கும் அரசு வேலை, எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுக்க போகிறோம் நாங்கள். சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த பத்து வருஷம் நரேந்திர modi தானே பிரைம் மினிஸ்டர் இருந்தார் மிஸ்டர் annamalai ஐபிஎஸ். சொல்லுங்க, இந்த பத்து வருஷம் யாரு பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க? நீங்க தான் ஆட்சி இருந்தீங்க. அப்ப அந்த பத்து வருஷம் அரசு வேலை கொடுக்கல, எப்படி உங்களை நம்புறது? மக்கள் கேட்கிற கேள்வி இது. ஏன்னா இதே நரேந்திர modi சொன்னார், என்ன சொன்னார்னாக்கா, और एक बार और एक बार हमारा Bharatiya Janata party government form करा तो मैं तो प्राइम मिनिस्टर सीट में बैठना है, आप वो अच्छा काम करना है, मैं तो थर्ड टाइम इस भारत देश का प्राइम मिनिस्टर का कुर्सी में बैठा तो आप सब मुझे वो नारकाली में मैं बैठने के लिए काम अब करना, आप सब तो bjp party Delhi में आना है, मैं तो थर्ड टाइम प्राइम मिनिस्टर में सीट में बैठा तो आप सबको, आप सब घर को एक एक रेशन कार्ड को मैं तो पंद्रह लैक्स डालूंगा आपका अकाउंट में। हमारा भारतीय जनता पार्टी तो पंद्रह लैक्स आपके अकाउंट में डालेगा, हम तो पंद्रह लैक्स आप सबको अकाउंट में डाला डालेगा, सब अकाउंट में। इंडिया ये भारत देश में कितना लोग है, कितना पीपल्स, सबको मैं पंद्रह लैक्स डालूंगा। आप सब तो bjp को वोट डालना है। भारत माता की जय, श्रीराम जय। bjp के वोट डालो ने வாயில வடை சுட்டது யாருங்க? annamalai. உங்க ஜி modi தான். இதெல்லாம் பலமுறை பேசுறதுதான். பாஞ்சு லட்சம் போடுறேன்னு சொல்லிட்டு போடல, எதுவுமே செய்யல. இப்ப மட்டும் நீங்க அரசு வேலை கொடுத்துருவீங்களா? மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்க பாக்குறதுக்கு annamalai பேசுற பேச்சு இது. அடுத்து என்னன்னு கேட்டா, காமராஜருக்கு பிறகு எங்கேயுமே அணையே கட்டலையாம். இது நீ குடியாத்துல பேசுற. காமராஜருக்கு பிறகு எங்கேயுமே அணையே கட்டலன்னு நீ குடியாத்துல பேசுற. குடியாத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது கட்டிய அணை தான் மோர்தன அணை. இன்னைக்கு அந்த மோர்தன அணை தான் இன்னைக்கு எத்தனையோ லட்சம் விவசாயிகளுக்கு, எத்தனையோ லட்சம் ஏக்கர் விவசாயிகள் இன்னைக்கு மழையே இல்லைன்னா கூட ஆறு மாதம் ஏழு மாதம் மழை இல்லைன்னா கூட அங்க விவசாயம் செழிப்பாக எங்கள் குடியாத்தத்திலும் கேவிக்குப்பம் பகுதியிலும் இன்னும் இருக்கக்கூடிய சுற்று வட்டாரனுடைய விவசாய நிலங்கள்லாம் விவசாயிகள் செழிப்பாக இருக்கார்கள் என்று கேட்டால், விவசாய நிலங்கள் செழிப்பாகிறது என்று கேட்டால் தலைவர் கலைஞர் கட்டிய மோர்தனா அணை, மேலரசம்பட்டு அணை, இப்படி எங்க vellore மாவட்டத்திலே பல அணைகள் இருக்குது, ராஜாத்தோப்பு அணை, இப்படி tamilnadu முழுக்க அணைகள் கட்டியது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டும்தான் annamalai. இதெல்லாம் வரலாறு தெரிஞ்சுன்னு பேசணும். வரலாறு தெரியாது எவனோ எழுதி கொடுத்தான்னு பேசிட்டு போயிருதுல. நீ வந்து எங்க தலைவர் தளபதியை பார்த்து சொல்றாரு, எழுதி வச்சுன்னு பேசுறாரு சொல்லிட்டு நீ தான் எவனவனோ தப்பு தப்பா எழுதி கொடுத்தா annamalai நீ பேசுற.
காமராஜர் ஆட்சிக்கு பிறகு அணை கட்டலாம். அணைகள் கட்டப்பட்டதே திமுக ஆட்சியில் தான். தொண்ணூத்தி ஆறு எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது, தொண்ணூத்தி ஆறுல தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது, இரண்டாயிரத்தி ஆறுல தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது, எப்பொழுதெல்லாம் தலைவர் கலைஞர் ஆட்சி பொறுப்பு கூறாரோ அப்பொழுதெல்லாம் அணைகள் கட்டப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தான். எனவே தலைவர் கலைஞருக்கு இன்னொரு பேருண்டு, கல்லணை கட்டிய கரிகாலன், தமிழினத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர். முதல் முதல் விவசாயிகளுக்கு இந்திய துணைக்கண்டத்தில் இலவச மின்சாரம் வழங்கிய தலைவர் டாக்டர் கலைஞர். விவசாயிகளுக்கு பல ஆயிரம் கோடி, கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி விவசாய கடன் தள்ளுபடி செய்த தலைவர் டாக்டர் கலைஞர். இப்படி விவசாயிகளுக்கு பல நன்மைகளை செய்து விவசாயிகளுக்கு அணை கட்டிய வாழும் கரிகாலனாக வாழ்ந்துதான் மெரினாவில் ஓய்வெடுக்க சென்றிருக்கிறார் தலைவர் கலைஞர். ஆச்சா, அணை எங்க கட்ட முடியுமோ அங்கதான் கட்ட முடியும் annamalai. நான் அதெல்லாம் வந்து பில்டிங்கா? இந்த காமன் சென்ஸ் கூட நீ என்னவோ எங்கேயோ பூனேலையோ எங்கேயோ அகமதாபாத்லயோ எங்கேயோ நான் வந்து எக்கனாமிக்ஸ்ல படிச்சிருக்கிறேன், எத்தனையோ பேர் இருந்தாலும் நான் தான் இவ்வளோ மார்க்ல பாஸ் எடுத்தேன்னு சொல்லி வர நேற்று நீ பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறேன், நான் எக்கனாமிக்ஸ்ல படிச்சேன், நான் பெரிய புடிங்கின்னு சொல்லி. நீ எக்கனாமிக்ஸ்ல அவ்வளோ பெரிய படி படிச்சிருக்கிறல்ல, எக்கனாமிக்ஸ்ல அவ்வளோ பெரிய படிச்சிருக்கிறேன்னு சொல்லி மிரட்டுறல்ல. நீ வந்து யூனியன் கவர்மெண்ட் bjp tamilnadu president இருந்தாலும் நீ மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி பேசுற, அப்படி பேசுறல்ல, பேசுற அப்புறமா கேட்டா நான் பேசலன்ற. நீ பேசுறது வீடியோ எடுத்து எல்லா youtube சேனல்ஸ் போடுறாங்க, எல்லா youtube சேனல்ஸ் எடுத்து போடுறாங்க. டேம் வந்து எங்க கட்டுவாங்க சொல்லு பார்க்கலாம். இரண்டு மலைகள் இருக்க வேண்டும். ஒரு தண்ணி ஒரு ஆறு போகுதுன்னு வச்சுக்கோ, அந்த ஆறு போற இடத்துல இரண்டு மலைகள் இருக்கணும். அது கிட்டத்தட்ட அந்த மலை குறைஞ்சது ஒரு ஒரு மலை ஒரு நூறு அடி இருக்கணும், நூறு அடிக்கு மேல இருக்கணும். பெரிய மலைகள் ரெண்டு மலை, ஆறு போறது இல்லை, அந்த ஆறு போகுது இல்ல, ரெண்டு மலைகள் இருக்கணும். அந்த மலைக்கு நடுவில் தான் டேம் கட்டுவாங்க. எங்க மோர்னால அப்படிதான் டேம் கட்டிக்கிறாங்க. எல்லா மேட்டூர் டேமா இருக்கட்டும், வைகை டேமா இருக்கட்டும், நமக்கு தண்ணி விட மாட்டான் விட மாட்டான்றான் பாரு. மைசூர் இருக்கிற கிருஷ்ணசாகர் டேமேஜா இருக்கட்டும், எந்த டேமா இருந்தாலும் டேம் எங்க தண்ணி போற இடத்துல அந்த ரெண்டு இடத்துல மலைகள் இருக்கணும். டேம் கட்டுறதுக்கான ஸ்பேஸ் இருக்கணும். ரெண்டு சைட்லயும், இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஸ்பேஸ் இருக்கணும். ரெண்டு பக்கம் மலைகள் இருந்தா அங்கதான் டேம் கட்டுறது. சும்மா அதென்ன பஸ் ஸ்டாண்ட் கட்டுற மாதிரியோ, இல்ல ஹாஸ்பிட்டல் கட்டுற மாதிரியோ, இல்லைன்னா ஏதோ காம்ப்ளெக்ஸ் கட்ட வணிக வளாகம் கட்டுற மாதிரியோ, B D O office, taluka office, collector office, இப்படி அது டேம் எங்கன்னா கட்டுற டேம் எங்க கட்ட முடியுமோ அங்கதான் கட்ட முடியும். இப்போ நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு பத்து வருஷம் ஏடிஎம் கட்சியில எந்த ஏரிகளும் குட்டைகளும் அவனுக்கு தூர்வாரல. இப்போ தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த ரெண்டரை வருஷத்துல சோழ மண்டலமாக இருக்கக்கூடிய தஞ்சை, தஞ்சை மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், அந்த கடலூர் எங்கெல்லாம் காவேரி தண்ணீர் பாயுதோ அங்கெல்லாம் ஏரிகளும் குட்டைகளும் தூர்வாரப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு காவேரியில வேற தண்ணிகள்லாம் தேக்க வச்சிருக்கிறோம். இதெல்லாம் போய் பாரு. அந்த பக்கம் போறல, அந்த பக்கம் போல, நீ போயிட்டு வந்துட்டியா? அங்கெல்லாம் போய் பாரு. அதனால எங்கெங்க டேம் கட்ட முடியும் அங்கெல்லாம் இன்னும் ஏதாவது ஒரு சில டேம்கள் கட்ட முடியுமா என்று சொல்லி அந்த பணியை பார்த்து கொண்டிருக்கிறார் தலைவர் தளபதியுடைய படைவரிசையிலே தலைவர் தளபதியினுடைய ஆலோசனைப்படி சிறந்த முறையிலே பொதுப்பணித்துறை அமைச்சராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் அருணை மாநகரத்துடைய அருணையாளர் அருணையின் செல்வம் எங்கள் மாண்புமிகு உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர், உயர்ந்த உள்ளத்திற்கு சொந்தக்காரர் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர் தான் பிடபிள்யூ மினிஸ்டர்.
ஆச்சுங்களா? அவர் தான் ஐபிஎஸ் மினிஸ்டர். இதெல்லாம் தெரியாதெல்லாம் இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் தெரியாதெல்லாம் பேசக்கூடாது. என்ன சொல்றது? அதனால வந்து எல்லாமே பேசுறது annamalai எல்லாமே பொய். vellore parliament நம்ம ஜெயிச்சிரோன்றாங்க. நான் annamalai சொல்றேன், உங்களுக்கு வந்து இப்ப இந்த நாற்பது இப்ப இந்த புதுவை உட்பட நாற்பது தொகுதியில tamilnadu ல பாஜகவுக்கு தலைமை பாராளுமன்ற தொகுதி எதுன்னு கேட்டா vellore பாராளுமன்றம். ஏன்னா அவங்க உங்களுக்கு சரியான ஒரு ஆலோசனை மாட்டிக்கிறார் பாவம் ஏசி சண்முகம். ஆமா, அவர் நீ சொல்றாரு ஏசி சண்முகம் வந்து இங்க திரு ஏசி சண்முகம் அவர்கள் வந்து வேலைவாய்ப்பு முகாம் நடத்தியிருக்காரு, மருத்துவ முகாம் நடத்தியிருக்காரு, அவர் நிறைய சேவைகள் பண்ணிட்டு இருக்காரு, அவங்க கல்லூரி சார்பாக நிறைய சேவை பண்றாரு. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், பண்ணட்டும், சந்தோஷம். அதை யாரும் இங்க குறை சொல்ல வரல. ஆனா உழைப்பெல்லாம் வீணா போதே. உங்க கூட யாருன்னா உருப்பட முடியுமா? பல்கான ஒரு மைனாரிட்டி பெல்ட் vellore. இஸ்லாமியர்கள் vaniyambadi முழுவதும் இஸ்லாமியர்கள் இருக்கார்கள். மரியாதை கூறி இஸ்லாமியர்கள் vaniyambadi முழுவதும் இருக்கிறார்கள். மரியாதை கூறி இஸ்லாமியர்கள் ஆம்பூர் முழுவதும் இருக்கிறார்கள். மரியாதை கூறி இஸ்லாமியர்கள் பேர்னாபட் முழுவதும் இருக்கிறார்கள். குடியாத்தத்திலும் ஒரு நான்கைந்து வார்டிலே வலிமையாக இருக்கிறார்கள். வேலூரிலும் இருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள். மரியாதைக்குரிய பட்டியலினத்தின் மக்கள் கிறிஸ்துவர்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா உங்களுக்கு? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். நீங்க என்னதான் அந்தர் பல்ட்டி அடிச்சாலும், annamalai சொல்றேன், என்னதான் அந்தர் பல்ட்டி அடிச்சாலும் உண்மையிலே ஏசு சண்முகம் பாவம் தான். ஒரு ஒரு முறையும் பணத்தை கொடுத்து கொடுத்து எல்லாம் மறைந்த புரட்சி நடிகர் முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜிஆருடைய ஆட்சி காலகட்டத்தில் சம்பாதிச்ச பணம் எல்லாம் கரையுது. எம்பி election நிற்கிறேன், எம்பி election நிற்கிறேன், எம்பி election நிற்கிறேன். அந்த ஆளை பா அவரை பாவம் போட்டு கரைஞ்சி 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 ஒன்றும் இல்லாத நடுநிலைக்கு வச்சுட்டு இப்போ அவர் பாவம் நெளிஞ்சு போய் ஒரு விக்க ஒன்று மாட்டிக்கின்னு உங்க கூட சுத்திட்டு இருக்காரு. பாவம் பரிதாபம் தான் இருக்குது. நான் அவரை விமர்சனம் செய்யவில்லை. எப்பவுமே உழைக்கிறது நமக்கு பலன் தரணும். வீணா உழைச்ச என்ன பிரயோஜனம்? நானும் உழைச்ச உழைச்சேன், எங்க போய் சேர்ந்துருக்கிறீங்க? அங்க போய் நின்று ஜெயிக்க முடியுமாங்க? நாங்க விட்டுடுவோமா? விட்டுடுமா? vellore parliament அடிக்காம விட்டுருமா? இப்போ வேலூரினுடைய ஆலோசனை கூட்டம், ஒரு ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதியுடைய ஆலோசனை கூட்டமும் நடத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர், இளைஞரணி செயலாளர், நமது வீட்டு பிள்ளை மாண்புமிகு udhayanithistalin. அதிலே கழகத்தினுடைய மூத்த முன்னணி தலைவர்கள், கழக முதன்மை செயலாளர் அண்ணன் கே என் நேரு, கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி, உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர் அருணை மாநகரத்தில் அருணையாளர் அருணையன் செல்லும் பொதுப்பணி துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு, அண்ணன் தங்கம் தென்னரசு, இப்படிப்பட்ட கழகத்தினுடைய முன்னணி தலைவர் எல்லோரும் அழைத்து பேசிக் கொண்டிருக்கார்கள். அப்பொழுது வேலூரிலே, vellore நாடாளுமன்ற தொகுதி, vellore மாவட்டத்தின் கழக நிர்வாகிகள் அழைத்து பேசும்பொழுது அங்கே மாண்புமிகு அமைச்சர் நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி அண்ணன் udhayanithistalin பேசும்பொழுது சொன்னார், இந்த vellore நாடாளுமன்றத்தில் நாம் இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin தெரிவித்திருக்கிறார். நானே நேரடியாக களத்துக்கு வருவேன் vellore நாடாளுமன்றத்திற்கு. எங்கள் கண் அங்கே தான் இருக்கிறது. ஏன்னா bjp காரன் கண் வச்சுக்கிறான், டம்மி பீஸ் அடிச்சு காலி பண்ணிடுவோம். ஏன்னா அங்க vellore மாவட்ட திமுக செயலாளர் யார் என்று கேட்டால் Vellore மாவட்ட திமுக செயலாளர் எங்களுடைய இளம் புயல், vellore மாவட்டத்தினுடைய தலைவர் தளபதிக்கு தளபதியாய் நாளைய தமிழகத்தினுடைய விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin அவர்களின் போர்வாளாய், தொண்டர்களின் பாதுகாவலராய், தொண்டர்களின் காவலராய் இரண்டு முறை அணைக்கட்டில சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ அவர்கள் இங்கே மாவட்ட செயலாளர். எல்லா நகர ஒன்றிய செயலாளர்களும் சிறப்பாக பணியாற்றக்கூடிய எங்க குடியாத்துல வந்துட்டு நீங்க அவ்வளோ போய் புழுக்க போயிட்டு குடியாத்துல ஐநூறு ரூபாய் கொடுத்து கூட்டத்தை சேர்த்தீங்க. பட் அப்படிதான் கூட்டம் வரும். annamalai கூட்டம் வருதுன்னா ஏ சண்முகம் அவர் பாவம், அவர் காசு கொடுத்து கூட்டம் வந்தார். எல்லாமே அவர் கூட்டம் வந்த கூட்டம் தான். அவரை காசு கொடுத்து நான் குடியாத்துல மிஞ்சி போனால் நூறு பேர் இருப்பாங்க bjpயில். இப்போதான் நூறு பேர் ஆனாங்க, அதுக்கு முன்னாடி பத்து பேர் தான் இருந்தாங்க. எல்லாருக்கும் ஐநூறு ரூபாய் நோட்டு கொடுத்து நல்ல தரமான சாப்பாடு, இவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கலாம் இல்லை, அது நானே பாராட்டிடுறேன். நல்ல சாப்பாடு கொடுத்து ஐநூறு ரூபாய் கொடுத்து அவங்க வரும்போதே சொல்லிட்டாங்க, ஐயோ நாங்கள் திமுக நாங்கள் எப்படி வர்றதுன்னு. நீ எந்த கட்சினா இருமா, அங்கே கண கூட்டம் காட்டணும், அவங்க தான் எனக்கு சீட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அங்கே நிற்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன் ஏ சண்முகம் இவ்வளோ பயப்படுறாருன்னு தெரியல. அங்கே தாமரில் வேற நிற்பாங்களா, அது சும்மாவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் வேஸ்ட் இப்படி செலவு பண்ணுறது, பணம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு. கொடுத்து கூட்டணும் வந்து கூட்டத்தை காமிச்சிட்டு ஆஹா எனக்கு இவ்வளோ கூட்டம் கூடிச்சு பாரு. பதினெட்டோ பத்தொன்பது செல்போன் திருடு போச்சான் annamalai பேச்சுட்டு இருக்கும்போதே. annamalai பேசிட்டு இருக்கும்போதே பதினெட்டு செல்போன் திருடி போச்சான். அந்த குடியாத்துல வந்து நாங்கள் ஓட்டு வாங்கிடுவோம்னா முடிஞ்சுடுமா? ஆ குடியாத்த திமுக ஜெயிச்சிருக்கு, எம்எல்ஏ ஜெயிச்சிருக்க முடியுமா? அங்க அங்க குடியாத்தம் ஏ அண்ணன் ஏ பி நந்தகுமார், இளம்புயலன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏனுடைய நேரடி பார்வையில் இருக்கிற ஒரு தொகுதி குடியாத்தம் தொகுதி, எங்க குடியாத்தம். அங்க நகர செயலர், நகர சேர்மன் அண்ணன் எஸ் சவுந்தரராஜன், ஒரு மிகப்பெரிய போராளி, சிறந்த களப்பணியாளர். ஒன்றிய சேர்மன், ஒன்றிய செயலாளர் அண்ணன் என் இ சத்யானந்தம், சும்மா தேனி போல் பணியாற்றக்கூடியவர். இரண்டு ஒன்றிய செயலாளர்கள் அருமை நண்பர் நத்தம் பிரித்தீஷ், இளைஞரணியில் வந்தவர், சூப்பரான ஒரு ஒர்க்கர். இன்னொருத்தர் அன்பரசன் அங்க இருக்கார், அன்பரசன் அவரு சிறப்பான ஒரு நிர்வாகி, மாவட்ட துணை செயலாளர், அரசு இருக்காப்பி. இன்னும் இளைஞரணி, மாணவரணி, இலக்கியணி, தொண்டரணி, மகளிர் அணி, பேச்சாளர்கள் பெரும் பட்டாளம் குடியாத்தத்தில் இருக்கிறது. கில்லி கில்லி மாதிரி ஜெயிப்போம். அண்ணன் உதய மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin சொன்ன மாதிரி ரெண்டு லட்சம் ஓட்டுல நாங்கள் vellore parliament ல நிற்போம். உதயசூரியன் சின்னம் எங்களுக்கு சின்னம் தான் முக்கியம். தளபதியும் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி, நாளைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin அவர் அறிவிக்கிற வேட்பாளருக்கு எங்கள் மாவட்ட செயலாளர் இளம் புயல் ஆர்வியர் அண்ணன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ தலைமையில பணியாற்றுவோம். ரெண்டு லட்சம் ஓட்டுல நாங்கள் vellore parliament ட்டை அடிச்சு தூக்குவோம். போன முறை மாதிரிலாம் இல்ல, இந்த மாதிரி ரெண்டு லட்சம் ஓட்டுல உதயசூரியன் ஜெயிக்கணும். annamalaiக்கு சொல்றேன், நீ பேசுற பொய்யெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க நைனா. என்ன நீ பேசுற பொய்யெல்லாம் யார் நீ வேலை வாய்ப்பு கொடுக்குறான்றது பொய், டேம் கட்டலன்றது பொய். அப்புறம் வந்து இவங்க ஆட்சிக்கு வந்துட்டா இப்போ டாஸ்மாக் கடெல்லாம் மூடிட்டு நாங்கள் கல்லு கடை திறப்போம், அது கூட போதாண்டா. சாரி டான் சொல்லிட்டேனா, சரி சாரி ஓகே அண்ணன், இது அண்ணன் கூட சொல்ல முடியாது, என்னோட வயசு சின்னவர். நான் இவரை கேட்குறேன், annamalai கேட்குறேன். இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டா டாஸ்மாக் கடையெல்லாம் மூடிட்டு கல்லு கடை திறந்துருவோன்றீங்க, அதுலயும் போதாதானே வருது. டாஸ்மாக் கடை என்ன கேட்டால் அது உடலுக்கு கேடு இல்லையா?
டாஸ்மாக் பிராந்தி வந்து உடலுக்கு இடம், கல் வந்து நாங்கள் கல்லு கடை திறப்போம். இப்படி வாயில வடை சொன்ன அவங்க தலைவர் modi வாயில வடை சுடுறதுக்கு அவர் ரெண்டு பிஹெச்டி பண்ணவர். இவரு பொய்யா பேசிட்டு இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே உங்களை இல்லாத ஆட்சி கொடுப்பாங்கன்னு பொய்யான வாக்குறுதிகளை தந்திருக்கிற annamalaiக்கு சொல்லுகிறேன். இன்னும் ஏதோ கொஞ்சம் parliament டுக்கெல்லாம் நீ போகணும்னு சொல்றாங்க. எங்க அந்த கொஞ்சம் இன்னும் சட்டமன்றத்துக்குலாம் அங்கங்கே போனோம், என் மண் மக்கள் எங்கே வேணாலும் ஃபுல்லாக போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க. நீங்கள் எங்கே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தால் கூட நான் திமுகனுடைய ஒரு தொகுதியில் கூட நீங்கள் டெபாசிட் வாங்குறது கஷ்டம். ஆனால் உங்களுடைய எங்கேயாவது ஒரு இடத்துல கூட்டணி வந்து எதனா அப்பி தவறி டெபாசிட் வாங்கலான்னு கூட உறுதியாக சொல்ல முடியாது. உங்க கூட யார் கூட்டணி எல்லாம் பிளாக்மெயில் பண்றாங்க. கூட கூட்டணி வரத்துக்கு தேமுதிக கேட்கறாங்களாமே ஆறு சீட்டு, தேமுதிக ஆறு சீட்டு கேட்கறாங்களாமே. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேமுதிக இப்ப அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிற சகோதரி பிரேமலதா விஜய் விஜயகாந்த், திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், உங்க கட்சிக்கு எனக்கு ஓட்டு அதிகமாக, அதாவது எங்கள் கணவர் அவர்கள் மறைந்த பிறகு மரியாதைக்குரிய எங்கள் குடியாத்த மாப்பிள்ளை அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்த பிறகு அந்த அம்மா சொல்றாங்க, என் கணவர் மறைந்த பிறகு என்ன எங்களுடைய தேமுதிகக்கு நிறைய செல்வாக்கு, அதாவது அனுதாபம் வந்துருச்சு கேப்டன் மீது. கேப்டன் நல்ல மனுஷன், அதுல யாரும் எதுவும் குறை சொல்றதுக்கு இல்லை. நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன், சிறந்த மனிதாபிமானி. எங்க தலைவர் முதல்வர் தளபதியை பாராட்டியிருக்காரு. அவருடைய அவர் மறைந்த பொழுது தலைவர் தளபதி அவர்கள் இரண்டு முறை சென்றார்கள். அவருக்கு மரியாதை செலுத்துவதற்கு இரண்டு முறை சென்றார். இறுதி சடங்கிலும் கலந்து கொண்டார். நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் நமது வீட்டு பிள்ளை அண்ணன் udhayanithistalin அவர்கள் மூணு முறை போனார். மூணு முறை போனார். ஃபர்ஸ்ட் அவங்க ஆபீஸுக்கும் போனாரு. அப்புறமா காலையில் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க இதுல நம்ம தீவுத்திடல போய் திரு விஜயகாந்தோட உடலுக்கு மலர் மயிலம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அவர் இறுதி சடங்குல கலந்துக்கினார். அரசு மரியாதையுடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு தலைவர் தளபதி மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அரசு மரியாதை உடல் அடக்கம் அதுக்கும் கலந்துக்கினார். என்ன மூணுத்துலையும் கலந்துக்கினார். ஏன்னா விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதர். அதை அந்த அம்மா அதை பயன்படுத்தி உங்கள்ட்ட இப்போ ஆறு சீட்டோ ஏழு சீட்டோ கேட்கறாங்களா, ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்கறாங்களா, பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் சொல்ற மாதிரி தான் நீங்கள் சொல்லணுன்றாங்களாம். அது பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே போதோ admk போதோ தெரியும். எனவே உங்களுடைய கூட்டணி கட்சி இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. திமுக இருந்து உதயசூரியன்ல ஜெயிச்சுட்டு எங்களையே ஏமாத்திட்ட அந்த பெரம்பூர் parliament உறுப்பினர் பாரிவேந்தர் அவர் பேரு காலேஜில் நடத்துறாரு, அவரு கேட்கறாரு நாலு சீட்டு. இவ்வளவு கதி கெட்டு போச்சு பாஜக, tamilnaduல கதி கெட்டு போன கட்சி. எனவே annamalaiக்கு சொல்றேன், பொய்யும் புரட்டும் பேசிவிட்டு என்ன திமுக வீழ்த்தி விடலாம் என்று நினைத்தால் உங்களை போன்ற முட்டாள் யாரும் இருக்க மாட்டார். நீங்க யார் யாரையோ பினாமிகாரில் ஆல்ரெடி பண்ணி எத்தனை பேர்னா கட்சி ஆரம்பிக்க சொல்லுங்க, ஓட்டை உடைக்கிறதுக்கு எது பண்ணாலும் தளபதி என்கின்ற ஒரு வலிமை மிக்க தலைவன், போர்க்குணத்தோடு புயல் குணத்தோடு ஒரு தலைவன், இந்த மண்ணிலே கம்பீரத்தோடு ஆட்சி செய்கிற ஒரு தலைவன், ஒரு முதலமைச்சர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக ரோல் மாடல் முதலம் ரோல் மாடல் முதலமைச்சராக, இந்தியாவின் சிறந்த முதல்வராக, முதன்மை முதல்வராக தலைவர் தளபதி திகழ்கிறார். இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த திராவிட மண்ணை பாதுகாக்க ஒரு திராவிட இனத்தின் இளம் தலைவனாக உதித்திருக்கிறார் எங்கள் மாண்புமிகு அண்ணன் எதிர்காலம் udhayanithistalin அவர்கள்.
என்ன சொல்றது? அதனால annamalai உன் பொய்யும் புரட்டெல்லாம் இங்க நடக்காது. பேசுறது பூரா பொய் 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 பொய். annamalai இங்க பேசுறதெல்லாம் பொய், பேசுறதெல்லாம் பொய். எனவே இந்த தேர்தலில் சங்கி கூட்டங்களுக்கு, ஆரிய கூட்டங்களுக்கு எங்கள் தலைவர் தளபதி சாவுமணி அடிப்பார். உங்களை வீழ்த்துவதற்கு நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin பிரச்சாரம் ஒரு மிகப்பெரிய ஏவுகணையாக இருக்கும் என்பதை மட்டும் திரு annamalai அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, அதனால நீங்க சொல்றது யாரும் மக்கள் நம்ப மாட்டாங்க. என்ன நீங்க ராமருக்கு கோயில் கட்டிட்டீங்கன்றதுனால இந்தியா முழுக்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ராமர் கும்பிடுறவங்கெல்லாம் bjp-காரன், நான் கூட தான் ராமர் கோயிலுக்கு போறேன், நான் bjp-யா? எந்த சூழ்நிலையும் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் அச்சு போட்டாலும் வச்சு போட்டாலும் வெட்டி போட்டாலும் குத்தி போட்டாலும் திமுக திமுக திமுக, உதயசூரியன் தளபதி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி, இதுவே எங்கள் கொள்கை, இதுவே எங்கள் லட்சியம். இப்படிப்பட்ட தொண்டர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார். எனவே annamalai அவர்களே, நீங்க எவ்வளோ பொய்யன்னா பேச, ஆடு நீ என்னன்னா கத்து, மக்கள் நம்ப மாட்டார்கள். என்ன மக்கள் நம்ப மாட்டார்கள். கோயில் கட்டி வச்செல்லாம் நீங்க மக்களை ஏமாத்தலான்னு பார்க்காதீங்க. கோயில் கட்ட நான் கோயில் கட்டுறது ரைட்டு, கோயில் கட்டுங்க. மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin நேற்று கூட சொல்லிட்டார், நாங்களும் கோயிலுக்கு வரோம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு அவர்களை நாங்கள் கோயிலுக்கு அனுப்பி வைக்கிறோம், நாங்களும் கோயிலுக்கு வரோம் தான் சொல்லியிருக்காரு. யார் எங்க கோயில்களை எதிர்ப்பு, நீங்க கோயில் வச்சு அரசியல் பண்றீங்க, அதுதான் அவர் வேணான்றார். சனாதனத்தை ஒழிப்போம் சொல்லிட்டாருன்றதுனால இன்னைக்கு ஊர் ஊரா அவருக்கு இப்ப கர்நாடகால இருந்து மகாராஷ்டிரால இருந்து எங்கெங்க வந்து சம்மணம் அனுப்புறீங்கல்ல. சனாதனத்தை ஒழிப்போம்னா என்ன? மூணு பதவிகள் நான் பேசுறேன் இதே சேனல்ல. என்ன நரேந்திர modi அவர்கள் அங்க போய் அயோத்தியாவில் ராமர் கோயில்ல போய் ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணாது, கோயில் தரக்கூடாதுன்னு நரேந்திர modi அவர்களே ராமர் கோயில் திறக்கிறதுக்கும் ராமர் சிலை பிரதிஷ்டை பண்றதுக்கும் கண்டனம் தெரிவிக்கிறது யாருன்னு கேட்டா வட மாநிலத்தில் இருக்கிற பாப்பான் சங்கராச்சாரிய. ஒரு சாமியார் வரல நரேந்திர modi கோயில் திறக்கும் போது. நான் அதுவும் டிவியில லைவ்ல பார்த்தோம், ராமர் சிலை பார்த்தோன்னே கும்பிட்டேன். எனக்கு அந்த ஒரு உணர்வு உண்டு, ராமர் கோயிலுக்கு போகக்கூடிய வந்தோம். ஆனா modi கோயில் திறக்கார் because Modi is not an Brahmin. Modi is not having an cross thread in his body. Is not having, is not wearing the Janavar, Janavaram. So Modi is not an Brahmin, he belongs to backward class. Modi belongs to backward class, is not an Brahmin. இப்படி சொல்லிட்டு எந்த சங்கராச்சாரியும் வரல. அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். ஒரு சாமியார் ஒரு சங்கராச்சாரிய பையன் வரல. அதை கூட தான் நேற்று பாகவர் இந்த வாக்காளருடைய முகவரிகள் பாக முகவர்கள் கூட்டத்தை பேசும்போது மாண்புமிகு அண்ணன் நாளை தமிழகத்தினுடைய udhayanithistalin சொன்னார். ஒரு சாமியார் பையன் வரல. அண்ணன் திரு அண்ணன் udhayanithistalin தான் கண்டனம் தெரிவிச்சாரு. பிரதமர் modi அவர்கள் கோயில் ராமர் கோயில் தரக்கூடாதுன்னு சொன்ன உடனே, அவர் பேக்வர்ட் கிளாஸ் தரக்கூடாதுன்னு உடனே, அப்போ ஒரு பிரதமரே போய் கோயில் தரக்கூடாதுன்னு சொன்னா ஏன் பிரதமர் கோயில் தரக்கூடாது? இதாண்டா சனாதனம், இதுதான் நான் எதிர்க்கிறேன்னு சொன்னேன். ராமருக்கு சிலை வைக்க வேணாம்னு சொல்ல, ராமர் கோயில் கட்ட வேணாம்னு சொல்ல, ராமர் கோயில ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பேக்வர்ட் கிளாஸ் சேர்ந்த நரேந்திர modi பிரைம் மினிஸ்டர் modi யை தரக்கூடாதுன்னு சொல்றான்பா சாமியார் சங்கராச்சாரியர். அதை தான் நான் கண்டுக்கிறேன். இதுதான் சனாதனத்தை எதிர்க்கிறதுக்கு இதுதான், அதுதான் சனாதனம். அது modi அவர்களை அந்த கோயில் திறக்கிறத சங்கராச்சாரியர்களை எதிர்த்தும் போது, பாப்பா எதிர்த்தும் போது கண்டிச்சது யாருன்னு கேட்டா இந்தியாவில் ஒரே தலைவர் மாண்புமிகு அண்ணன் நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி அண்ணன் udhayanithistalin. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால annamalaiக்கு சொல்றேன், உன் பொய் பித்தலாட்டம் எவ்வளவோ பொய் பித்தலாட்டம் பேசுற, பொய்யா பேசுற, பேட்டியில ஒண்ணு பேசுற, உனக்கு யாருன்னா பதில் சொல்றேன், அப்புறம் நான் அப்படி பேசலன்ற, நீ பேசுறத எல்லா சேனலும் எடுத்து போட்டுறான். மான மரியாதையெல்லாம் போகுது, என்ன மான மரியாதையெல்லாம் போகுது. அதனால் annamalaiக்கு சொல்கிறேன், உன்னுடைய பித்தலாட்ட அரசியல், உன்னுடைய பொய்யும் புரட்டும் இந்த நாடாளுமன்றத்தில் எடுபடாது. புதுவை உட்பட நாற்பது தொகுதி நாங்கள் ஜெயிப்போம். அந்த பொறுப்பை எங்க மாண்புமிகு அண்ணா நாளை தமிழகத்தினுடைய அண்ணன் udhayanithistalin இடத்துல கழகம் ஒப்படைத்து விட்டது. வேலூர் கில்லி மாதிரி அடிக்கிறோம். வேலூர் தானே நீ பாப்பா, ஓ ஆனா அண்டி பாப்பர் ஆகிட்டு போறீங்க. நடு ரோட்டுக்கு ஏ சண்முகத்தை கொண்டு வந்துறீங்க. பாவம் அவரை ஏ சண்முகத்தை நடு ரோட்டு கொண்டு வர போறீங்க. இந்த தேர்தலோட பாவம் காலேஜ் எல்லாம் வித்துரு வரா என்னன்னு தெரியாது பாவம் மனுஷன். நான் வந்து அவரை விமர்சிக்கல, என்ன சொல்றது, அவரை விமர்சிக்கல, பரிதாபமா சொல்றேன். இந்த தேர்தலோட சோழியை முற்றுடிக்குமா தேர்து. அதனால திரு ஏ சண்முகம் கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. என்ன சொல்றது, அங்க உதயசூரியன் தான் ஜெயிக்கும். அங்க உதய இப்போ கூட அங்க உதயசூரியன் தான் ஜெயிக்கும். எங்க தளபதி, எங்க தளபதி எங்க அண்ணன் udhayanithistalin அவங்க தான் வேட்பாளர் வேலூர் parliament ல. உதயசூரியன் சின்னம். யார் எங்க வேட்பாளராக தலைவர் தளபதி மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin அங்கே கை நீட்டுகிறாரோ அவர்களுக்கு எங்கள் வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் இளம் புயல் ஆர்வியர் அண்ணன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ தலைமையில பணியாற்றுறோம். வேலூர்ல ரெண்டு லட்சம் ஓட்டுல நாங்கள் உதயசூரியன் ஜெயிக்கிறோம். கில்லி மாதிரி அடிச்சு சொல்றதுனால annamalai வேலூரில் நாற்பது தொகுதியில நீங்க காலியாக போறீங்க. tamilnadu மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் திராவிட மாடல் ஆட்சி மலர்வதற்கான பணியை தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி செய்து கொண்டிருக்கிறார். எப்படி தலைவர் கலைஞர் அறிவாலயத்திலும் கோபாலபுரத்தில் அமர்ந்து கொண்டு அன்னை Indira Gandhi, V P Singh, I K Gujral, Deve Gowda, Vajpayee என பல பிரதமர்களை உருவாக்கிறாரோ, மன்மோகன் சிங் என்று பல பிரதமர்களை உருவாக்கிறாரோ, அதே வரிசையில் இந்த முறை ஒரு பிரதமரை இந்தியா கூட்டணி அடையாளம் காட்டப் போகிற தலைவர் நமது மாண்புமிகு தமிழக முதல்வர், தமிழக நிரந்தர முதல்வர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தான் ஒரு பிரதமரை அடையாளம் காட்டப் போகிறார். அவர் கை நீட்டுகிற ஒரு பிரதமர் இந்தியா கூட்டணியிலே அந்த நான் பிரதமர் நாற்காலியில் அமர்வார். அதற்கான யூகத்தை அமைத்து களத்திற்கு வந்து பணியாற்றப் போகிறார் எங்கள் மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin. அண்ணன் udhayanithistalin தலைமையிலே பணியாற்றுவோம். நாற்பது வெற்றி பெறுவோம். நாளையும் நமதே, நாற்பது நமதே, என்றும் நாடும் நமதே. நன்றி, வணக்கம். gudiyathamkumaran.